இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சாலை விபத்தை ஏற்படுத்திய வெளிநாட்டவருக்கு குடியுரிமை மறுக்கப்பட்ட நிலையில் புதிய தீர்ப்பு வழங்கியுள்ள சுவிஸ் ஃபெடரல் நீதிமன்றம். மரணித்த தந்தை கனவில் வந்து புதையல் தொடர்பில் தகவல் அளித்ததால் இத்தாலியிலிருந்து இலங்கைக்கு வந்த பெண் ஒருவர் கைது. வாடிக்கையாளரிடம் இந்தியில் மட்டுமே பேசுவேன் என்ற வங்கி மேனேஜர். சம்பவம் குறித்து கர்நாடக முதலமைச்சர் கடும் கண்டனம். பாலியல் அத்துமீறலில் ஈடுபடும் வன்முறைக்காரர்கள் மீது ரசாயன வழியில் ஆண்மை அகற்றும் தண்டனையை நடைமுறைப்படுத்த திட்டம். பாதுகாப்பை அதிகரிக்க கோல்டன் டாம் எனும் புதிய திட்டம் அமெரிக்காவின் திட்டத்தில் இணைய உள்ளதாக கனடா பிரதமர் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சாலை விபத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் ஒரு வெளிநாட்டவருக்கு குடியுரிமை வழங்க மறுக்கப்பட்ட நிலையில் அந்த தீர்மானத்திற்கு எதிராக ஃபெடரல் நீதிமன்றம் முக்கிய தீர்ப்பு ஒன்றை எடுத்துள்ளது. துருக்கியைச் சேர்ந்த அறுபது வயது இந்த நபர் கடந்த முப்பது ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து வருகிறார். ஒரு உணவகத்தை இயக்கும் இவர் ஜெர்மன் மொழியை பேசும் திறனும் தன்னுடன் வாழும் மக்களுடன் நல்ல ஒத்துழைப்பும் கொண்டவர். சுவிட்சர்லாந்து குடியுரிமைக்கு தேவையான அனைத்து முக்கியமான தகுதிகளையும் பூர்த்தி செய்துள்ளார். எனினும் குறித்த நபரால் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கார் ஓட்டும்போது அவரது கார் விளக்கு கம்பத்தில் மோதியது. இவ்விபத்தால் யாரும் காயமடையவில்லை என்றும் மதுபானம் அருந்தியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்றும் குறிப்பிடப்படுகிறது. இருப்பினும் சுவிஸ் மாகாண அதிகாரிகள் அவருக்கு தண்டனையும் அபராதமும் விதித்து குடியுரிமை வழங்குவதை ஐந்து ஆண்டுகளுக்கு தள்ளி வைத்தனர். இந்த முடிவுக்கு எதிராக அவர் மேல்முறையீடு செய்தபோது அவரது வழக்கை பரிசீலித்த ஃபெடரல் நீதிமன்றம் அவர் குடியுரிமை பெற தகுதியானவர் என்றும் ஒரு தவறான சாலை விபத்தை அடிப்படையாகக் கொண்டு குடியுரிமையை மறுக்க முடியாது என்றும் தீர்ப்பு வழங்கியுள்ளது. மரணித்த தந்தை கனவில் வந்து புதையல் தொடர்பில் தகவல் அளித்ததால் இத்தாலியிலிருந்து இலங்கைக்கு வந்த பெண் ஒருவர் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. சிலாபம் மாதம்பை பகுதியில் கடந்த பத்தொன்பதாம் திகதி போலீசாரால் நடத்தப்பட்ட சுற்றிவளைப்பின் போது பெண் ஒருவர் உள்ளிட்ட ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். புதையல் தோண்ட முயற்சித்த குற்றச்சாட்டின் பேரில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதன்போது புதையல் தோண்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கைது செய்யப்பட்ட பெண் இத்தாலியில் தொழில் செய்பவர் என்றும் புதையல் தோண்டுவதற்காக இத்தாலியிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்துள்ளமையும் தெரியவந்துள்ளது. மரணித்த தந்தை கனவில் வந்து புதையல் இருப்பது தொடர்பில் தெரிவித்ததாகவும் இதன் காரணமாக தந்தை கூறிய புதையலை கண்டெடுப்பதற்காக தான் நாட்டிற்கு திரும்பியதாகவும் அந்த பெண் கூறியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கைது செய்யப்பட்ட பெண் உள்ளிட்ட ஐவரும் எதிர்வரும் ஜூன் மாதம் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
இந்திய மாநிலமான கர்நாடகாவில் எஸ்பிஐ வங்கி மேலாளர் ஒருவர் கன்னடம் மற்றும் ஆங்கிலத்தில் பேச மறுத்து இந்தியில் மட்டுமேதான் பேசுவேன் என வாடிக்கையாளர்களிடம் முறையிட்டார். இதற்கு மாநில முதலமைச்சர் சித்தராமையா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது ட்விட்டர் எக்ஸ் தளத்தில், கன்னடம் ஆங்கிலத்தில் பேச மறுத்து மக்களை அலட்சியப்படுத்திய வங்கி மேனேஜரின் செயல் கடுமையாக கண்டிக்கத்தக்கது. இத்தகைய சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது. வங்கி ஊழியர்கள் அனைவரும் மக்களை கண்ணியத்துடன் அணுக வேண்டும். மாநில மொழியில் பேச முயற்சிக்க வேண்டும். இந்தியில் பேசிய ஊழியரை பணியிட மாற்றம் செய்த வங்கி நிர்வாகத்தின் விரைவான நடவடிக்கையை பாராட்டுகிறேன். வங்கி ஊழியர்களுக்கு மாநில கலாச்சார மொழியை மதிப்பதற்கான விழிப்புணர்வு வகுப்புகளை மத்திய நிதியமைச்சகம் நடத்த வேண்டும் என்று தெரிவித்தார்.
ಇದು ಕರ್ನ ಇದು ಎಸ್ ಬಿ ಐ ಬ್ಯಾಂಕು ಚಂದಾಪುರದಲ್ಲಿರುವ S B I Surya City back side ಅಲ್ಲಿ. ದಯವಿಟ್ಟು ನೀವಿದ್ನ ಎಲ್ಲರೂ ಎಚ್ಚೆತ್ಕೊಳ್ಳೋಣ. ಕನ್ನಡ ವ್ಯಕ್ತಿಗಳು, ಕನ್ನಡ ನಾವು ಏನಿದ್ರು ಕನ್ನಡಿಗರು ನಾವು ಒಂದಾಗ್ಲೇಬೇಕು. ಎಸ್ ಬಿ ಐ ಬ್ಯಾಂಕ್ ನಾವು ಬುದ್ಧಿ ಕಲ್ಸೋಣ. ಆಯ್ತು, ನೋಡೋಣ. ಪ್ಲೀಸ್ ನೀವು ಎಂಟ್ರಿ, ನೀವು ವಿಡಿಯೋ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಮೇಡಮ್, ನೀವು ವಿಡಿಯೋ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಪ್ಲೀಸ್ ಪ್ಲೀಸ್. ಆಯ್ತು, ನೀವು ಹಿಂದಿ ಕನ್ನಡ ಮಾತಾಡಲ್ಲ ಅಂದ್ರಲ್ಲ, ಕನ್ನಡ ಮಾತಾಡೋದೇ ಇಲ್ಲ. ಓಹೋ, ಸೂಪರ್ ಮೇಡಮ್, ಸೂಪರ್. ನೋಡಿ ವೀಕ್ಷಕರೇ, ಇದು ಮೇಡಮ್ ಮ್ಯಾನೇಜರ್ ಅವರು ಹೇಳಿದ್ದು ಕನ್ನಡ ನಾನು ಮಾತಾಡೋದೇ ಇಲ್ಲ ಅಂತ. ತುಂಬಾ ಉತ್ತಮ ಬಿಡಿ, ಸೂಪರ್ ಕನ್ನಡ.
பெண்கள் மற்றும் குழந்தைகளிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கையை எடுக்க பிரித்தானிய அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இப்படியான வன்முறைக்காரர்கள் மீது ரசாயன வழியில் ஆண்மை அகற்றும் தண்டனையை நடைமுறைப்படுத்தும் திட்டத்தை பிரித்தானிய நீதித்துறை அமைச்சர் ஷபானா மஹ்மூத் முன்வைத்துள்ளார். இது தற்போது இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் பகுதிகளில் உள்ள இருபது சிறைகளில் சோதனை அடிப்படையில் நடைமுறைக்கு வரவுள்ளது. குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளிடம் பாலியல் வன்முறையில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு இந்த தண்டனை வழங்கப்படும். இது சீர்திருத்த நடவடிக்கையாக மட்டுமல்ல, சமூக பாதுகாப்பை உறுதி செய்யும் கடுமையான நடவடிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. ஷபானா மஹ்மூத் இந்த தண்டனையை கட்டாயமாக்கும் நோக்கத்துடன் செயல்படுகிறார். மேலும் தற்போது சிறையில் இருக்கும் குற்றவாளிகள் மட்டுமன்றி சஸ்பெண்டட் சென்டென்ஸ் எனப்படும் சிறை தண்டனை ஒத்திவைக்கப்பட்டவர்களுக்கும் இந்த ரசாயன ஆண்மை அகற்றும் முறை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். ட்ரம்பின் கோல்டன் டோம் திட்டத்தில் கனடா இணையலாம் என பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ள நூற்று எழுபத்தைந்து பில்லியன் டாலர் மதிப்பிலான கோல்டன் டாம் ஏவுகணை பாதுகாப்பு திட்டத்தில் கனடாவும் முதலீடு செய்யும் வாய்ப்பு உள்ளது என கனேடிய பிரதமர் மார்க் கார்னி கூறியுள்ளார். கனடா மற்றும் கனேடியர்களின் பாதுகாப்பு தேவைகளுக்கும் இந்த திட்டத்தில் இணைவது என்பது நல்ல யோசனைதான் என்று கார்னி தெரிவித்துள்ளார். இது சீனாவும் ரஷ்யாவும் தரும் அபாயங்களை எதிர்க்க உருவாக்கப்படுகின்றது. இத்திட்டத்தின் தலைமைக்கு ஸ்பேஸ் ஃபோர்ஸ் ஜெனரலை ட்ரம்ப் நியமித்துள்ளார். கோல்டன் டாம் என்பது இஸ்ரேலின் ஐரன் டாம் திட்டத்தினைப் போல உருவாக்கப்படும் ஒரு பாரிய வான்வழி பாதுகாப்பு அமைப்பு ஆகும். ஆனால் இது குறுகிய தூரத்தில் மட்டும் செயல்படும் ஐரன் டோமை விட மிகவும் மேம்பட்டதாக இருக்கும். இது ஹைப்போசானிக், ஸ்பேஸ் பேஸ்ட் மற்றும் அணு ஆயுதம் தாங்கிய ஏவுகணைகள் உள்ளிட்ட பல வகை தாக்குதல்களை எதிர்கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்படுகிறது.
இந்நிலையில் நாம் விரும்பினால் அமெரிக்காவின் கோல்டன் டோம் திட்டத்தில் முதலீடு செய்து பங்கேற்க முடியும். இது குறித்த உயர்நிலை பேச்சுவார்த்தையில் ஏற்கனவே விவாதிக்கப்பட்டுள்ளது என கார்னி கூறினார். அவர் மேலும் ட்ரம்புடன் சில முறை இந்த திட்டம் குறித்து பேசியுள்ளேன் என்றும் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து டொனால்டு ட்ரம்ப் கருத்து தெரிவிக்கையில், கனடா இந்த திட்டத்தில் சேர விருப்பம் தெரிவித்துள்ளது. அவர்கள் பாதுகாப்பை நாடுகிறார்கள். ஆனால் அவர்களும் தங்களுக்கேற்ப செலவழிக்க வேண்டும் என கூறியுள்ளார். நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.